ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyagam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோம்பன்னைக்கு மறக்காம இந்த 3 பொருளை தாயாருக்கு வந்து படைத்து வழிபாடு வந்து செய்யுங்க. அப்படி வழிபட்டா கலசம் வைத்து வழிபட்ட பலன் கிடைப்பதோடு வீட்டில் செல்வ வளம் பெருகி குபேர சம்பத்தும் உண்டாகும். இது கூடவே இன்றைய தினம் மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரணமாக அருளை பெறணும் அப்படின்னா நாம சொல்ல வேண்டிய வரலட்சுமி நோன்பு ஸ்லோகம் என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyagam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. பெண்கள் தீர்க்க சுமங்கலியா இருக்கிறதுக்கும் கணவருக்கு நல்ல ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தர வேண்டி விரதம் இருந்து வழிபடுவதுதான் இந்த வரலட்சுமி விரதத்தோட முக்கிய சாராம்சம். இந்த வழிபாட்டை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்துல வந்து செய்வாங்க. ஒரு சிலர் வீட்டுல கலசம் வைத்து தாயார ஆவகனம் செய்து வழிபடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் கலசம் வைக்காம இந்த விரதத்தை வந்து கடைபிடித்து சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி வழிபடுவது அப்படின்னு இதுல பல வழிபாட்டு முறைகளை கடைபிடிச்சிட்டு வராங்க. இன்னைக்கான பதிவுல வரலட்சுமி விரதத்தின் போது உங்களுடைய வழிபாட்டு முறைகள் எப்படியா இருந்தா கூட இந்த 3 பொருளை வைத்து வழிபடும் போது தாயாருடைய அனுகிரகம் கிடைப்பதோடு குபேர சம்பத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சில பேருக்கு வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கும் பழக்கமே இல்லாம கூட இருக்கும். அப்படிப்பட்டவங்க கூட இந்த 3 பொருளை வைத்து வணங்கினா அவங்களுக்கும் கலசம் வைத்து வணங்கிய பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அப்படி நாம வைத்து வழிபட வேண்டிய பொருள் என்ன, அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா நாம இந்த வரலட்சுமி பூஜை பண்ணும்போது சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த வரலட்சுமி ஸ்லோகம் என்ன, அது குறித்த தகவலை தான் நாம இப்ப வந்து பார்க்க போறோம். இந்த நாளுல நாம முதல்ல வந்து வாங்க வேண்டிய பொருள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் வந்து வாங்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நெல்லிக்கனி அப்படின்னா சாதாரணமா கிடைக்கிறது மாதிரி இல்லாம நல்ல தரமான பெரிய நெல்லிக்கனிகளா வாங்கி பூஜை அறையில மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு முன்பா வைத்து நாம வணங்கணும். அதுவும் வரலட்சுமி நோன்பு நாளான வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் இதை வந்து நாம வாங்கி வந்து படைக்கணும். இந்த நெல்லிக்கனியானது குபேரருக்கும் உகந்த பொருளா வந்து பார்க்கப்படுது. குபேரர் வறுமையில துன்பப்படும் போது அவருக்கு நெல்லி மரம் வளர்த்து வழிபடுமாறு உபதேசிக்கப்பட்டதா சில புராண கதைகள் வந்து சொல்லப்படுது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த நெல்லி மரம் மகாலட்சுமி தாயார் குபேரர் 2 பேருக்குமே வந்து உகந்தது. அதனாலதான் இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நெல்லிக்கனியை வாங்கி வைப்பது அதிக சிறப்பையும் பலனையும் நமக்கு வந்து பெற்றுத்தரும். இதோடு சேர்த்து இந்த நாளில கல்லுப்பு வந்து வாங்கணும். இது அனைவருக்கும் தெரிஞ்சதுதான். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரையில கல்லுப்பு வாங்குறது வீட்டுல செல்வ கடாட்சத்தை வந்து அதிகரிக்கும். இந்த நாளில மறக்காம அதை வாங்கி நீங்க வந்து வச்சிடுங்க. இவை அனைத்தையும் விட மஞ்சள் நிற துண்டு நம்ம வந்து வாங்கணும். இது துண்டா இல்லாம, அதாவது மஞ்சள் நிற துண்டா இல்லாம நாம ரவிக்கை துணியா வாங்குறது இன்னுமே வந்து சிறப்பு. இந்த ரவிக்கை துணியோடு குண்டு மஞ்சள் கிழங்க வந்து வாங்கி வைத்து மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி வைத்து படைச்சிட்டு வணங்கினதுக்கு அப்புறமா அதை நீங்க உங்க வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கோ அல்லது உங்களுக்கு தெரிந்த சுமங்கலி பெண்களுக்கோ கொடுக்கிறப்போ அந்த தினத்துல கலசம் வைத்து வழிபட்டதற்கான முழு பலனையும் இந்த ஒரு வழிபாட்டு மூலமா பெற முடியும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு கலசம் வைத்து வழிபடுகிறவங்க தங்கள் முறைப்படி வழிபட்டு அதோடு சேர்த்து இந்த 3 பொருளையும் வைத்து நீங்க வணங்கலாம். இந்த வழிபாடு தங்களுக்கு கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பொருட்களை மட்டுமாவது இந்த தினத்துல வாங்கி வைத்து தாயாரை வழிபட்டு குபேர சம்பத்தோட நலமாக வந்து வாழ முடியும். அடுத்ததா வரலட்சுமி நோன்பன்று நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த ஸ்லோகம் பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். பெண்களுடைய தாலி பாக்கியம் நிலைத்து இருக்க இந்த வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கப்படுது. பெண்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்தா அதனை லட்சுமி தேவியால் தாங்கிக் கொள்ள முடியாது. லட்சுமி தேவி பொறுமையான சுவாபம் கொண்டவங்க, மஞ்சள் பட்டு அணிந்து அனைவருக்கும் காட்சி கொடுக்கிறவங்க, தன் கணவரான திருமாலுடைய மார்பில் குடியிருக்கிறாங்க. பெண்களுக்கே சொந்தமான கருணை உள்ளம், அழகு, வெக்கம், அன்பு, புத்தி கூர்மை இவை எல்லாமே ஆட்சி செய்யக்கூடியவள் லக்ஷ்மி தேவி தான். எல்லா வரங்களையும் நமக்கு அள்ளித்தரும் வரலட்சுமியோட அருளை பெற வரலட்சுமி நோம்பன்னைக்கு வரலட்சுமி தாயாருடைய இந்த ஸ்லோகத்தை மனமுருகி நாம வந்து சொல்லணும். வரலட்சுமி பூஜையில் நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த வரலட்சுமி ஸ்லோகம்: ஓம் லக்ஷ்மி தேவியே நமோ நம. ஓம் தாமரை பூவில் அமர்ந்தவளே நமோ நம. ஓம் பார்க்கடலில் உதித்தோய் நமோ நம. ஓம் செந்தூர திலகம் அணிந்தாய் நமோ நம. ஓம் நாரணன் நெஞ்சில் நிறைந்தவளே நமோ நம. ஓம் கருணையில் சிறந்தவளே நமோ நம. ஓம் அலைக்கடலில் உதித்த ஆதிலக்ஷ்மி தாயே நமோ நம. ஓம் அமரர்கள் துதி பாடும் அமுதமும் நீயே நமோ நம. ஓம் அன்பர்களை காத்திடும் அலைமகளே நமோ நம. ஓம் ஐஸ்வர்ய லக்ஷ்மியே நமோ நம. ஓம் விஜயலக்ஷ்மியே நமோ நம. ஓம் ராஜ்யலக்ஷ்மியே நமோ நம. ஓம் ஜெயலக்ஷ்மியே நமோ நம. ஓம் தானியலக்ஷ்மியே நமோ நம. ஓம் தனலக்ஷ்மியே நமோ நம. ஓம் தைரியலக்ஷ்மியே நமோ நம. ஓம் மகாலட்சுமியே நமோ நம. ஓம் உன்பதம் என்னாலும் தஞ்சம் திருமகளே நமோ நம அப்படின்ற இந்த ஸ்லோகத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 3 முறை சொல்லி நீங்க உங்களுடைய வழிபாட்டை வந்து முடிச்சுக்கலாம்.
வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கிறதுனால நமக்கு நோயற்ற வாழ்வும் வந்து அமையும். இதுக்கு பின்னாடி ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. தேவலோகத்துல சித்திரநேமி அப்படின்ற பெண் நீதிபதி பதவியில இருந்து வந்தா. தேவலோகத்துல தேவர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டா பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் நடுவராக இருந்து தீர்ப்பு வழங்கி வந்தா இந்த சித்திரநேமி. ஒரு முறை அவள் நியாயம் எந்த பக்கம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்காம ஒருதலை பட்சமா தீர்ப்பை வந்து கொடுத்துட்டா. இதனால கோபமடைந்த பார்வதி தேவி அவளுக்கு குஷ்டரோகம் வர சாபம் வந்து கொடுத்துட்டாங்க. சித்திரநேமி சாப விமோசனத்துக்காக பார்வதி தேவியோட காலில் விழுந்தப்போ வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்தா நோய் நீங்கும் அப்படின்னு பார்வதி தேவி அருள் வந்து கொடுக்கறாங்க. பூலோகம் வந்த சித்திரநேமி ஒரு குளக்கரையில வரலட்சுமி பூஜையை செய்தது மூலமா சாபத்திலிருந்து விமோசனம் வந்து கிடைச்சது. தீராத நோய் நொடிகள் தீர்வதற்கும் பெண்கள் வந்து தங்கள் கணவரோடு சந்தோஷமான வாழ்க்கையை வாழவும் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படின்றது ஐதீகமா சொல்லப்படுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த வரலட்சுமி விரதத்தை நீங்களும் கடைபிடித்து வரலட்சுமி தாயாருடைய அருளை பரிபூர்ணமா வந்து பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக இப்ப பெண்கள் மாதவிலக்காயிட்டா இந்த வெள்ளிக்கிழமை வந்து வரலட்சுமி நோன்பு வந்து கடைபிடிக்க முடியாது அப்படின்ற பட்சத்துல அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில நீங்க Varalakshmi Pooja வந்து பண்ணிக்கலாம். அதையும் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய நவராத்திரியில நீங்க இந்த பூஜை வந்து பண்ணிக்கலாம். அப்பொழுதுமே உங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.